அல்லாஹ்வுடைய இந்த சட்டத்தை அறியாதத்தால மிகப்பெரிய விபரீதம் எல்லாம் நடக்குது. உக்பா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சா, இப்போ ஒரு பொம்பளை வார வந்து செல்லா, உக்பாவுக்கும் உக்பா கல்யாணம் முடிச்ச பெண்ணுக்கு நான் பால் கொடுத்தேங்க. ஒரு ஒரு பிள்ளை ஒரு தாயிரம் பால் குடித்தால் அந்த தாயினுடைய வயிற்றினூடாக பிறந்த ஏனைய பிள்ளைகளுக்குரிய அதே சட்டங்கள் இந்த பிள்ளைக்கும் வந்து. அப்ப அந்த தாயினுடைய வயிற்றில் பிறக்கின்ற அனைத்து பொம்பளை பிள்ளைகளும் இந்த பால் குடித்த பொடியனுக்கு சகோதரி. இது இமாம்களுடைய கருத்தல்ல. வஅஹவாத்துக்கும் மினர் ரலஆ, குர்ஆனில் அல்லாஹ் தெளிவாக சொல்கிற சட்டம். இதில் இமாம்களுக்கிடையில் எந்த கருத்து வேறுபாடும், ஷாஃபி, ஹனபி, ஹம்பலி, மாலிகி ஒரு மதுஹபிலையும் கருத்து வேறுபாடு கிடையாது. இப்ப இவர் வந்து சென்னோடனே பெண்ட தரப்புக்கு பெண்ணுடைய வாப்பா அபு இஹாப் அவர குடும்பத்தாக்கிட்ட செய்தியை அனுப்புறார். என்னம்மா உங்களுக்கு தெரியுமான்னு. அந்த குடும்பத்தாட்ட கேட்டோன்னே, எங்களுக்கு தெரியா, எங்கட பிள்ளைக்கு பால் கொடுத்த செய்தி. கொடுத்தவ உண்மையை சொல்லிட்டான். கொடுத்தவ தானே சொல்றான், நான் தான் பால் கொடுத்தேன், நான் சொன்னேன் தானே. இப்ப பால் கொடுக்கிறவ சந்தர்ப்பம் எப்படி எல்லாம் பேர் அதை பார்த்து கொடுத்துட்டு போய்த்திருவான். ஹாஸ்பிட்டல் இருக்க கொடுக்குற மாதிரி. இவருக்கு இப்ப ஒன்றும் விளங்கல, என்ன செய்யறது? அவர் தன் வாகனத்தில் ஏறி ரசூலுல்லாவிடம் தீர்ப்பு கேட்டு போகிறார். மதீனாவுக்கு போறார். போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இந்த விடயத்தை சொன்ன போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் கொடுக்கிறார்கள்? அதானே பால் கொடுத்தாச்சு என்று சொல்லப்பட்டாச்சு. இப்ப நீங்க என்ன செய்யணும்? சகோதரனும் சகோதரியும் என்று ரசூலுல்லாஹ் உக்பாவினுடைய மனைவியை பிரித்து வைத்தார்கள். வாழ இயலா, முடிஞ்சது முடிஞ்சு. அதுக்கு பிறகும் தெரிஞ்சு கொண்டு வாழ்ந்தால் ஒரு சகோதரன் ஒரு சகோதரியோடு தப்பாக உறவு கொள்கிறான் என்ற கருத்து வந்துடும். கல்யாணம் செய்யலுமா? கல்யாணம் செய்யல. கல்யாணம் முடிக்க முடியாத ஒரு பெண்ணோடு ஒருவர் வாழ்ந்தால் விபச்சாரம் ஆகும். ஏ அல்லாஹ் ஹராமாக்கி.